நண்பர்களுக்கு வணக்கம். இன்னும் நம்ம வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா தரமான ஒரு கைக்கறவை மாட்டோட விற்பனை இப்போ தாங்க பார்க்க போகிறோம். ஆனால் வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ அந்த மாட்டோட விலை என்ன, அட்ரஸ் எங்கே இருக்கலாம் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க மாடு வந்து பார்த்திங்கன்னா ஜெர்சி கிராஸ் மாடு தாங்க. செவல சட்டையில் நல்ல ஒரு முகலட்சணமான மாடுங்க. கிளிக்கொம்பு டைப்பில் நல்ல ஒரு லட்சணமான மாடாகவே இருக்குதுங்க. மாட்டோட பல் வந்து பார்த்திங்கன்னா கடைப்பல் முளைப்பு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. ஈத்து வந்து பார்த்திங்கன்னா 2 ஈத்து வந்து பார்த்திங்கன்னா கன்று போட்டிருக்குதுங்க. கடைப்பல் முளைப்பு இரண்டாவது ஈத்து மாடுங்க. வாயிலில் குறைஞ்ச ஒரு 4-5 ஈத்து வந்து பார்த்திங்கன்னா தாராளமாக வச்சு கறந்துக்கலாங்க. சுழி சுத்தமான மாடுங்க. மாட்டில் எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்லா தெளிவான மாடாக இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நல்ல மடிசெட்டில் இருக்குதுங்க. மாட்டோட பால் நரம்புலாம் பாருங்கள், நல்லா தரமாகவே இருக்குதுங்க. மாடு கொஞ்சம் உடசலாக இருக்குதுங்க. மற்றபடிக்கு வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாதுங்க. ரொம்ப பெரிய மாடும் கிடையாது, ரொம்ப சின்ன மாடும் கிடையாதுங்க. நல்லா மீடியமான சைஸில் வீட்டு வளர்ப்புக்கு ஏற்ற ஒரு பக்காவான மாடாக இருக்குங்க. நீங்களும் வந்து பார்த்திங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து வாங்கிட்டு வரதே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லதுங்க. மாட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா சினை ஊசி போட்டிருக்கோம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. சினை ஊசி போட்டு ஒரு 40 நாட்கள் ஆகுது. சினைக்கு வந்து பார்த்திங்கன்னா கேரண்டி கிடையாதுங்க. இந்த மாட்டோட கறவைத்திறன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு 2 நேரம் சேர்ந்து 6 லிட்டர் வரைக்கும் கறவை கறக்குது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. குறைஞ்ச ஒரு 2 நேரம் சேர்ந்து ஒரு 5 லிட்டர் கறவைக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம கேரண்டி வச்சுக்கலாங்க. ஒரு 2.5 லிட்டர் வந்து பார்த்திங்கன்னா கேரண்டியாக கறக்கும் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இந்த கறவை திறனை நீங்கள் நேரில் போய் பார்த்து கறந்து பார்த்தே வந்து பார்த்திங்கன்னா மாட்டை வாங்கிட்டு வரலாங்க. மாட்டோட குணம் ரொம்ப சாதுவான குணங்க. யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை வந்துக்கலாம். கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. குணத்தில் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாதுங்க. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. தண்ணி தீவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. ஒரு கைக்கறவை மாடு வேணும், நல்ல முகலட்சணமான மாடாக, நல்ல கலர்ஃபுல்லான மாடாக, ஒரு 5லேருந்து ஒரு 6 லிட்டர் கறவை திறன் கேரண்டியாக இருக்கணும், ஒரு 5 லிட்டர் கறவையாவது இருக்கணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா ரூபாய் 23,000 மட்டுமே சொல்லியிருக்காங்க. தேவைன்றதுக்கு மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. நம்ம நேரில் போக சொல்கிறதே வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்த்த சைஸ் இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் போக சொல்கிறோம். நேரில் போய் பார்த்து உங்களுக்கு எதிர்பார்த்த அளவுக்கு சைஸ் இல்லைன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாடே வந்து வாங்காமல் கூட வந்துடலாங்க. இந்த மாடு விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்திங்கன்னா விருதுநகர் மாவட்டம் சிவகாசி வட்டம் எஸ்எப்ஆர் காலேஜ் நியர் கோர்னேஷன் காலனியில் இந்த மாடு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. தேவைன்ற கான் பண்ணுங்க. விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. இதே மாதிரி உங்களோட கால்நடையிலையும் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து விற்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மாட்டோட பல்லாகட்டும், பாலாகட்டும், விலையாகட்டும் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மாட்டோட உரிமையாளர்கள் என்ன சொல்லுவாங்களோ அதாங்க நான் வெளியில் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கணுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக King farms YouTube channel பொறுப்பேற்காதுங்க. King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.